இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு ஒரு தடவை எங்களுக்கு நியமனம் தாரதாக கூறினார்கள் ஆனா தெரியல நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் அராஜக வழியிலோ ஆர்ப்பாட்ட வழியிலோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் ஒரு தொழிலாளர் ஒன்று வழியை இப்ப கடந்த காலத்துல நாங்க மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலுமே நாங்கள் பணிக்கு அமர்த்தப்படுகிறோம் பணிக்கு அமர்த்தப்படுகிற நாட்களில் மாத்திரமே அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி சுகாதார அமைச்சர் அதிகார அதாவது சுகாதாரத்துறையில வந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அரசு நியமனத்தை கொடுத்திருக்கார் எதிராகவும் இந்த பத்திரிகையை ஏற்பாடு செய்யவில்லை பதினோரு வருட காலமாக நாங்கள் ஒப்பந்த பணியாளராக வேலை செய்து வருகிறோம் நிரந்தர நியமனம் இல்லாமல் நிரந்தர நியமனம் ஒரு கேள்விக்குறியாக ஆட்சி காலத்திலேயே தேர்தல் காலங்களிலே இந்த விவரங்களை எடுத்தார்கள் ஆனால் அது அப்படியே கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு இன்றைக்கு பதினோரு வருடங்கள் கடந்துவிட்டன மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலுமே நாங்கள் பணிக்கு அமர்த்தப்படுகிறோம் பணிக்கு அமர்த்தப்படுகிற நாட்களில் மாத்திரமே அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு சம்பளம் எங்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த ஐந்து வருடத்துக்கு ஒருக்கா அந்த நூற்றி எண்பது நாள் அடிப்படையிலேயே நியமனம் கொடுத்து வந்தார்கள் அந்த படி இப்பொழுது பதினோரு வருடங்கள் ஆகியும் அந்த செயற்குழர் அப்படியே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பி இருக்கிறோம் இந்த அரசாங்கம் ஒரு தொழிற்சாலை ரீதியாக இப்படியான நடவடிக்கையில முன்னெடுத்து வந்த ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு தொழிலாளர்களுடைய நிலைமையை இந்த கருத்துல கொண்டு இந்த நியமனத்தை வழங்க இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நாங்கள் கொடுக்கிறோம் அது பட்சம் இல்லாமல் நூற்றி எண்பது நாள் அடிப்படையிலே ஐந்து நாள் ஏழு நாள் எட்டு நாள் என்று குடுபட்டவர்கள் கூடி இன்றும் பதினோரு வருடமாக இந்த நியமனத்துக்கு காத்திருக்கிறார்கள் அநேக நண்பர்கள் இந்த வேலையை விட்டு சம்பளம் போதாதையனால் அனைவர் இந்த வேலையை விட்டு நின்று விட்டார்கள் நாங்களும் நிற்பமா வேலை செய்வோமா என்ற நிலைமையில் தெரியாமல் இன்று வரை வேலை செய்து கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் நின்று விட்டால் ஒரு வேலை அடுத்த தரம் கொடுத்துருவாங்களோ இல்லை அடுத்த மாதம் கொடுத்துருவாங்களோல்ல தெரிய இல்லை மழை பெய்து கொண்டிருந்தாலும் அடைமழை காலங்களிலும் நாங்கள் இங்கே வேலைக்கு அமர்த்த வேலைக்கு வந்தால் மாத்திரம் எங்களுக்கு சம்பளம் அப்போ எங்களுக்கு ஒரு விழுப்பு அடைந்தாவோ இல்லாட்டி ஒரு சுயன ஒரு நாங்கள் ஒரு வியாதிப்பட்டாலோ எங்களுக்கு இந்த அந்த கொடுப்பனவும் இல்லை அப்போ இந்த சலுகைகள் எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஒரு பதினோரு வருடமாக ஒரு நாள் சம்பளக்காரர் மாதிரி கடமையாற்றி வருகிறோம் இங்கே வந்து அடிமட்ட வேலையிலிருந்து ஒப்பீஸ் வேலை செய்யக்கூடிய பல திறமையானவர்களும் இந்த திணைக்களத்தில் இருக்கிறார்கள் வடமாநாட்டிலும் இருக்கிறார்கள் நாடாளுமன்ற ரீதியிலும் இருக்கிறார்கள் அப்போ எங்களுக்கு அடுத்த கட்டம் போயில்லாமல் அவர்களுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டு அப்படி ஒரு லேபராக ஒரு ஒரு அடிமட்ட லேபராக நாங்கள் பயணம் செய்து வருகிறோம் நாட ரீதியில ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இப்ப நாடுக்குள்ள இருக்கிறாங்க விவசாயத்துல விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கிறாங்க அப்ப இது அரசியல் நோக்கமாக எங்களை பயன்படுத்தாமல் இந்த அரசாங்கம் இந்த முப்பதாயிரம் வெட்டிடத்துக்குள்ள இப்ப அரச தேர்தல் காலங்கள்ல ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் முப்பதாயிரம் அரச நியமனங்களை வந்து நாங்க வழங்க போறோம்னு சொல்லி இப்ப நேற்றைய தினத்துல கூடிய அமைச்சரவை முடிவுல பதினாயிரத்தி எழுநூ பதினாயிரத்தி எழுபத்தி மூணு அரச நியமனத்தை வெற்றிடத்தை நிரப்பறதுக்கு அமைச்சரவை முடிவெடுத்திருக்கு முந்த நாள் சுகாதார அமைச்சர் தாதியர் அதாவது சுகாதத்துறையில வந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அரசு நியமனத்தை இருக்க போறது இன்னொரு பத்தாயிரம் எட்டில் தான் அதுக்குள்ள இந்த ஆயிரத்தி ஐநூறு விவசாய ஊழியர்களை இணைத்துக் கொள்ளுமாறும் இந்த பணிவான இந்த வேண்டுகோளாக இந்த தொழிலாளர்கள் சார்பில நான் ஒரு இந்த வேண்டுகோளை இந்த அரசாங்கத்தை விடுக்கிறேன் இன்னும் இந்த ஆர்ப்பாட்டமானது நாங்கள் ஆர்ப்பாட்டமோ அப்படியான நடவடிக்கைக்கு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வரவில்லை அகிம்சையான வழியிலே இந்த கோரிக்கையை தெரியப்படுத்தி இருக்கிறோம் இதற்கு முன்னைய காலத்திலே நாங்கள் விவசாய அமைச்சரை சந்திச்சிருந்தோம் இதுக்கு முன்னதாக போயிருந்தோம் நாங்கள் எங்களை நீர் தாரையால் அடித்து விரட்டப்பட்டு நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம் நாட்டின் முதுகெலும்பாக இந்த விவசாயத்துறை இருக்கிற நேரத்தில் எங்களோட ஊழியர்களை வந்து இந்த விவசாய ஊழியர் திணைக்களத்தில் ஒப்பந்தமா பணியாற்றுறத வந்து இந்த நாட்டில் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எங்களை கவனத்தில் கொண்டு இந்த முப்பதாயிரம் பெட்டிடத்துல எங்களையும் உள்வாங்குங்க என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்றோம் எங்களுக்காக சிங்கள சகோதரர்கள் கொழும்பிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்களை பேராதனையில செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப அதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு இந்த ஒரு இந்த நிரந்தர நியமனம்ன்றது சரியான ஒரு வேதனை அளிக்கின்றது ஏனென்றால் எல்லா துறைகளுக்கும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் வெற்றிடங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அதிகபட்சமான உத்தியோகத்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தொழிலாளர்கள் பற்றாதுறையாக இருக்கிறது குறுகிய தொழிலாளர்களை வைத்து கூடியதான வேலை நடந்து கொண்டிருக்கிறது இப்போ இங்க வந்து வெற்றிடம் வந்து ஓய்வு பெற்று சென்றிருக்கிறார்கள் இருபத்தஞ்சு பேருக்கு மேலும் எங்களது திணைக்களத்தில் ஓய்வு பெற்று செஞ்சுட்டாங்க அப்ப அந்த காடரை சொல்லி நிரப்ப வெளிக்கிட்டாலே இந்த இருபத்தஞ்சு காடரை அவங்க உள்வாங்கிருந்தாலே இப்ப இப்படி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க தேவை அப்படியே வச்சு அரசியல் நோக்கமாக எங்களுக்கு செய்ய போறீங்களா இல்லை இப்படியே கடத்தி கடத்தி எங்களுடைய பொருளாதாரம் எங்களை வாழ்க்கை செலவு இப்ப நடக்கிறதான எங்களுக்கு எங்கட நிலையில வந்து மிக கஷ்ட நிலையில தான் இருக்கிறோம் நாங்க எங்களை சாதாரண நிலையில கூட நாங்க இல்லை ஏன்னா இந்த சம்பளத்தை கொண்டு படிப்பு செலவு கரண்ட் பில் வீட்டு சாமான் வாங்குறது எங்களுக்கு காணார் அதை விட நாங்க இந்த சம்பளத்தை எடுத்து திருப்பி இந்த இந்த நிறுவனத்துக்கு இந்த திணைக்களத்துக்கு நாங்க திரும்பி கொண்டு வரோம் அந்த இங்க கொடுக்கறதான சம்பளத்தை உணவாக நாங்க கொண்டு வரோம் இரண்டு நேரம் சாப்பாடு கொண்டு வரோம் அப்ப இந்த முப்பத்தி ஐயாயிரம்ன்ற சம்பளத்துல பதினோரு வருடமா இப்ப நாங்க இப்பத்தான் எங்களுக்கு அந்த முப்பத்தையாயிரம் இந்த மாதத்துல மட்டும்தான் அந்த முப்பத்தையாயிரம் வழங்கி இருக்கு இருபதாயிரத்துல இருந்து பிறகு இருபத்தஞ்சிக்கு வந்து முப்பதுக்கு வந்து இப்ப நாங்க முப்பத்தஞ்சு வந்திருக்கு எங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும்ன்றது அளவுல நாங்க நினைக்கல இது இப்போதைக்கு எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படி எங்களை வச்சு கடத்தக்கூடாது இந்த அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த அரச தினத்தில் உள்ள திணைக்களத்தில் உள்ள இந்த ஒப்பந்தமாக வெற்றிடமா வச்சிருக்கிற ஆக்களை வந்து உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தர ஒரு பணிவான வேண்டுகோள அந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம் இந்த அரசாங்கத்தை அராஜக வழியிலேயோ ஆர்ப்பாட்ட வழியிலையோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் ஒரு தொழிலாளர் வழியை இப்போ கடந்த காலத்துல நாங்கள் நம்பி இருக்கிறோம் இந்த அரசாங்கத்தில் வந்து பேசி எதையுமே பேசி ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் அராஜக வழியிலையோ ஆர்ப்பாட்ட வழியிலோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் ஒரு தொழிலாளர்ன்ற வழியை இப்போ கடந்த காலத்துல நாங்க இந்த இந்த அரசாங்கத்தை நம்பி நான் பேணி அரசாங்கத்தை நம்பி நாங்க ஏமாந்துட்டோம் இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம் இந்த அரசாங்கமும் எங்களை தட்டி கழிக்காம இந்த அரசாங்கம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு தீர்வை தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்கும் எங்களோட நிலைமைகளை வந்து ஒரு தொழிலாளர் ரீதியில நீங்க அரசாங்க ரீதியில மீடியா நண்பர்கள் தெரியப்படுத்துங்க நாங்கள் இதை ஒரு அன்பான வேண்டுகோளா நாங்க இந்த எல்லா மீடியா நண்பர்களுக்கும் சொல்றோம் மீண்டும் சொல்றோம் இந்த நிறுவனத்துக்கு எதிராகவோ இல்லை உத்தியோகத்திற்கு எதிராகவோ அந்த நடவடிக்கையாக நாங்கள் இந்த பத்திரிக்கை சந்திப்பு செய்யவில்லை எங்களுடைய பிரச்சனையை வந்து அகிம்சை வழியில நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம் எங்களோட பதினோரு வருட வழியை நாங்கள் மீடியா மூலயமா தெரியப்படுத்தியிருக்கோம் இந்த நாடாளாக ரீதியில உள்ள அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் இதை நான் தெரியப்படுத்துகிறோம் எங்களை வந்து இந்த செய்திகளை சேர வேண்டிய இடத்துக்கு நீங்க இதை தெரியப்படுத்தி ஒரு முத விரைவிலே எங்களுக்கு கொடுத்திருக்கோம் வணக்கம் நான் வந்து மணிகண்ணன் சரஸ்வதி நான் வந்து இந்த நிறுவனத்தில் பதினோரு வருடங்களாக கடமையாட்டி கொண்டிருக்கிறேன் எனக்கு வந்து நியமனம் வழங்க பதிமூன்று நாள் காணாது அந்த பதிமூன்று நாள் காணாததால நான் இந்த பதினோரு வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன் இந்த தான அரசாங்க மீனங்களை புறக்கணிக்க வேண்டதங்களுக்கு தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு ஒரு எங்களுக்கு நியமனம் தாரதாக கூடுங்க ஆனால் தெரியல நாங்களும் குழந்தைகளோட சரியா கஷ்டப்படுறோம் பள்ளி பா பள்ளிக்கூட செலவு ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதா இருக்கு அதை விட எங்களுக்கு ஒரு நீரா உணவானது கூட சரியான கஷ்டத்தை மத்தியில போய்க்கொண்டிருக்குது ஆஹ் ஆஹ் எங்களுக்கு வந்து எங்களையும் அந்த நிறுவனத்துக்குள்ள உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை தந்து எங்கட வாழ்வா வாழ்வாதாரத்தையும் மீன்மப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம் நான் விவசாய திரைக்கலாம் எல் ஆராய்ச்சி நிலையம் தரநிலிருந்து நாங்கள் இங்க நிற்கிற பணியாளர்கள் எல்லாமே பன்னெண்டு வயசுக்கு குறையாம ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறோம் எங்களுக்கான ஒரு நிரந்தர நியமனத்தை பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேண்டும் இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் காணுரா அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம் அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும் அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்கிறோம் பல போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம் ஆனால் எங்களை நாங்கள் இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம் நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம் எங்களையும் நிரந்தர நியமனம் நாங்கள் விவசாய திணைக்களத்தின் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் இதில் இருந்து கடக்கும் பத்தியத்திலே தமிழ் சிங்கள முஸ்லிம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து பந்து எமது விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலே எங்களுக்கு ஐநூறு வேலை காலமாக கிடைக்கப்படவில்லை விவசாய ஆராய்ச்சியில் சுனெவேலியில் பணிவு நடத்த செய அனைத்துமே ஒப்பந்தத்தொடராகிய நாங்கள் ஒப்பந்த எங்கள் மூலம்தான் எந்த ஒரு செயும் அனுப்பப்படுகின்றது எங்களுக்கான நியமனத்தை பெற்றுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்துள்ளோம்